ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ. அது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? பேசாம இருக்கிறவங்க கிட்ட போய் கெஞ்சாதீங்க, அவங்கள தேடி வர வைங்க. அதுக்கு இப்படி மட்டும் நடந்தா போதும். எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, உங்ககிட்ட பேசாம இருக்கிற உறவு ரொம்ப அன்பா இருந்த உறவா, ரொம்ப அக்கறையா இருந்த உறவா, ரொம்ப ரொம்ப பாசத்தை காமிச்ச உறவா? இந்த உறவு கிட்ட பேசாம இருக்க உங்களால முடியலையா? அதனால போய் கெஞ்சிட்டு நிக்கிறீங்களா? உங்களை தாங்க பார்த்து சொல்றேன், பேசாம இருக்கிற உறவுகள்கிட்ட போய் கெஞ்சாதீங்க, கெஞ்சாதீங்க. இப்படி மட்டும் நடங்க. கண்டிப்பா இங்க எப்படி நடந்தீங்கன்னா அவங்களே உங்களை தேடி வருவாங்க. சரியா? இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அன்பை வச்சுட்டீங்க, பாசத்தை வச்சுட்டீங்க. அவங்க இன்னைக்கு உங்களை ஒரு மனுஷன் மாதிரியே யோசிக்காம உங்களை கெஞ்ச விடுறாங்களா, பேசாம இருக்கிறாங்களா? அதுக்கெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையே கிடையாது. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, இப்படி கெஞ்ச விடுறது, தேட விடுறது, இதெல்லாம் நீங்க அவங்களுக்கு அளவு கடந்த இடம் கொடுத்ததுனால தான் இப்படி நடந்திருக்காங்க. முதல்ல போய் கெஞ்சுறதை நிறுத்துங்க. நீங்க இப்படி கெஞ்சி கெஞ்சி போடுறதுனால அவங்களுடைய மைண்ட் மென்டாலிட்டி எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம ஒரு சின்ன சண்டை வந்தா வர பேசாம இருந்துக்கலாம், அப்போ அவங்க நம்மளை வந்து கெஞ்சுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மைண்டு யோசிச்சு வச்சிருக்கும், ப்ரோக்ராம் ஆயிருக்கும். இது எதனால இப்படி ப்ரோக்ராம் ஆயிருக்கு அப்படின்னா, நீங்க அவங்களுக்கு அளவு கடந்த அளவு மதிப்பு கொடுக்குறேன், அன்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ தெரியாதுங்க, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துட்டு இருந்தீங்க பாருங்க. ரொம்ப அன்பை கொட்டி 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 நீங்களும் கொடுத்து அவங்களும் கொட்டி கொட்டி தந்துட்டு அந்த அன்புக்கு உங்களை அடிக்ட் ஆக்கிட்டு இன்னைக்கு பேசாம விலகி போறாங்க. எதனால? உங்களால அவங்கள்ட்ட பேசாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களே யோசிச்சுட்டு, நம்ம பேசாம இருந்தா அவங்க கெஞ்சுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில மனிதர்கள், நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், ஒரு சில நபர் வேணும்னே பேசாம உங்களை கெஞ்ச வச்சு பார்ப்பாங்க.
இப்படி கெஞ்ச வச்சு பார்க்குறவங்களுக்கு உண்மையான அன்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்க்கும்போது இல்லை அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா உண்மையான அன்பு கெஞ்ச விடாது, தேட விடாது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்க இப்போ போய் பேசுடே, பேசுமா, பேசுப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு நிற்கிறீங்கல்ல, நான் என்ன தப்பு பண்ணுனேன், ஏன் என்கிட்ட பேசாம இருக்க? நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் இதாக தான் இருக்கு. அதாவது முதல்ல இப்போ கெஞ்சிட்டு நிற்காங்க பாருங்க, இவங்க வந்து அவங்ககிட்ட முதல்ல ரொம்ப நல்லா பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு இவங்க கிட்ட பேசணும் பழகணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும்போது இவங்களே அவங்க சுத்தி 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 வந்து ரொம்ப அன்பை காணிச்சு அந்த அன்புக்கு அடிக்ட் ஆக்கிக்கிட்டு அதுக்கு பிறகு பேசாம அலக்களிப்பாங்க. நீங்க இப்படி இதை புரிஞ்சுக்காம அவங்ககிட்ட போய் பேசு பேசு பேசுன்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி நிற்கும் போது அங்க உங்க சுயமரியாதை தன்மானம் இழந்து போகும். உங்க உணர்வுகளை அவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா இது நடக்காத ஒரு விஷயமா தான் இருக்கும். உணர்வுகளை புரியாம உங்க தன்மானம் இழந்து இன்னைக்கு எதுக்குடா வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு வெறுப்பு நிலைமைக்கு கொண்டு வருவாங்க சில உறவுகள், கெஞ்ச விடுகிற உறவுகள். அப்போ இப்படி ஆகும்போது ஒரு விரக்தி ஆகும், வாழ்க்கையில ஒரு புடிப்பு இருக்காது. என்ன இருந்து என்னத்துக்கு, யார் நம்மளை புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இந்த மனிதனுடைய மனங்கள் தள்ளப்படும். இது உண்மையா இல்லையா? நீங்க நேசிச்ச உறவு உங்களை பேசா அவங்க கிட்ட பேசாம உங்களை கெஞ்ச வச்சு நீங்க கெஞ்சினா வர உங்களை ஒரு ஆள் மாதிரி யோசிக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்களுக்கு தன்மானம் முக்கியம். இப்படி உங்க அன்பையோ உங்க அரவணைப்பையோ எதையுமே புரிஞ்சுக்காம உங்களை அலைய விட்டு கெஞ்ச விடுகிற உறவுகள்கிட்ட இனி கெஞ்சாதீங்க. இருக்கிற கொஞ்ச நெஞ்ச தன்மானத்தை இழந்து நிற்காதீங்க. சுயமரியாதை நமக்கு வேணுங்க. மரியாதை இழந்துதான் ஒரு உறவை வந்து பிடிச்சி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. அவங்களே தேடி வர வைங்க. இவ்வளவு நாள் நீங்க தேடி தேடி ஓடி ஓடி போய் கெஞ்சினீங்கல்ல, அவங்கள தேடி வர வைங்க. எப்பவுமே அவங்களுக்கு அவைலபிளா இருக்காதீங்க. உங்களுக்கு நீ ஒரு திறமை வளர்த்துக்குங்க. உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. இவ்வளவு நேரம் அவங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி அவங்களுக்கு எப்படி இருந்தா பிடிக்கும், எப்படி நடந்தா பிடிக்கும், என்ன பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து உங்களையே நீங்க மறந்து அவங்களுக்காக வாழ்ந்த காலம் போதும். உங்களுக்காகவும் வாழுங்க. உங்களை நீங்க மதியுங்க. உங்க கவனத்தை அப்படியே டேர்ன் பண்ணி உங்க வாழ்க்கையில திருப்புங்க.
உங்க வாழ்க்கையில திருப்பிட்டு புதுசு புதுசா நிறைய கத்துக்க எவ்வளவோ இருக்கு. அதெல்லாம் வாழ்க்கையில கத்துக்குங்க. உங்க திறமையை நீங்க வளர்த்துக்குங்க. அழுதுறது அழுறதுனாலயோ கெஞ்சுறதுனாலயோ புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி போய் அவங்க கிட்ட ஏன் பேசல, நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? பேசாம இருக்கிறவங்க கிட்ட ஏன் பேசல, எதுக்கு பேசல அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டாவது, நீ முந்தைய மாதிரி இல்லை, நீ மாறிட்ட அப்படின்லாம் சொல்லி வாக்குவாதம் பண்ணுவாங்க, கெஞ்சி பார்ப்பாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. உங்க வாழ்க்கையில முழு கவனம் இதனால ஏதாவது கிடைக்குமா, உங்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. இல்லைன்னே சொல்லுவேன். உங்ககிட்ட பேசாம உங்களை கெஞ்ச வச்சிருக்காங்க பாருங்க, இப்ப அவங்கள கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க இன்னைக்கு அழுதுட்டு இருக்கீங்க, அவங்க எப்படி இருப்பாங்க? ஹாப்பியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்திட்டு இருப்பாங்க. நீங்க தான் அவங்கள நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருப்பீங்க. அதனால நீங்க அவங்கள அப்படி தள்ளிட்டு உங்க வாழ்க்கையில கவனத்தை செலுத்துங்க. ஐயோ தள்ள சொல்றாங்களே பிரிஞ்சிருவோமே அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. நான் சொல்றதை கேளுங்க. உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்க இப்படி செலுத்தும் போதே அவங்க ஆப்போசிட், அதாவது பேசாம இருப்பாங்க பாருங்க, அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க, என்னடா வந்து எப்பவுமே ஏன் பேசல, எதுக்கு பேசலன்னு சொல்லி சண்டை போடுவாங்க, கெஞ்சுவாங்க, பின்னால அலைவாங்க, இன்னும் காணலையே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனா நீங்க அவங்க ஒரு பொருட்டாவே யோசிக்கலைங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதாவது கெஞ்சல, நான் என் க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்திட்டேன், நீ இல்லைன்னா வர நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்போ உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி உங்களுக்காக நீங்க வாழும்போது, உங்களை நீங்களே மதிக்கும் போது, உங்க வாழ்க்கையில என்ன பண்ணுனா வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னு சொல்லி யோசித்து அதன்படி நீங்க நடக்க தொடங்கிட்டீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உங்க வாழ்க்கையில ஃபுல் கான்சென்ட்ரேஷன் உங்களுக்கு வந்துடும். இதனால என்ன ஆகும்? உங்க வாழ்க்கை தரம் முன்னேறும். உங்க அழுக கொஞ்சம் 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 கொஞ்சமா கம்மியாகும். அப்போ இவங்க எதிர்பார்த்துட்டு நிற்பாங்க, கெஞ்சுவாங்க, நம்மளை வந்து பேசு பேசுன்னு சொல்லி பின்னால துரத்துவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க தெரியுமா? அவங்க யோசிப்பாங்க, இன்னும் காணல, அப்போ இவங்க மாறிட்டாங்களோ, நம்மளை விட்டு விலகி போயிருவாங்களோ, என்னங்க நம்மளுக்கு அவ்வளவுதானா, நம்ம இனி அவங்கள மாற விடக்கூடாதே, நமக்கு அவங்க வேணுமே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்க. அதுக்கு நீங்க டைம் கொடுக்கணும். நீங்க இல்லைன்னா அவங்களுக்கு ஐயோ ஏதோ ஒண்ணு இழந்தது மாதிரி ஒரு ஃபீல் வர வைக்கணும்.
அதுக்கு உங்க கவனத்தை உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்திட்டு உங்களுக்காக நீங்க வாழ்ந்து வாழ்க்கையில முன்னேறும் போது அந்த கண்கள் காணணும். பேசாம இருக்காங்க பாருங்க, அவங்க பார்க்கணும், நம்ம இல்லைனாலும் அவங்க முன்னேறிடுவாங்க, வாழ்க்கையில சந்தோஷமா தான் இருப்பாங்க, இவங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒருவேளை உண்மை அன்பு வச்சுட்டு பேசாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா தேடி வருவாங்க. நீங்க கெஞ்சண்டாங்க, அவங்க உங்களை தேடி வருவாங்க. இப்படி உங்க வாழ்க்கைய நீங்க மாத்திட்டு உங்களுக்காக நீங்க வாழும்போது உங்க வாழ்க்கை தரமா முன்னேறும். உங்கள்கிட்ட பேசாம உங்களை கெஞ்ச விட்டுட்டு இருக்கிற அந்த உறவு தன்னாலே தேடி வந்து பேசும். இதை மட்டும் நீங்க செய்தா போதும், சரியா? அதனால பேசாதவங்களை நினைச்சு கெஞ்சிட்டு தன்மானத்தை இழந்து ஐயோ போதும்டா அப்படின்னு அந்த மன குழப்பத்துல இருந்து இன்னைக்கு வெளியே வந்து உங்களுக்காக வாழ்ந்து வாழ்க்கையில முன்னேறிக்கானீங்க. உங்ககிட்ட பேசாம இருக்கிற உறவு தேடியே வந்து கெஞ்ச விட்ட உறவு தேடி வந்து அன்பு கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பாய்.